ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு lunch box recipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் சிம்பிளாக healthy எப்படி பண்ணலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பச்சை பயிறு அப்படின்னாவே வந்து குழந்தைங்களுக்கு பொதுவாகவே வந்து பிடிக்காது, வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த பச்சை பயிர் முட்டை சாதம் எப்படி பண்ணலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இதில் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போது ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ தக்காளி வந்து வதங்கிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை பயிர்லேயும் வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ இதில் மூணு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கலந்து விட்டால் போதும். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. பச்சை பயிர் வந்து சேர்த்துக்கலாம். இது ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்தது. சேர்த்துட்டு நல்லா முட்டையோடு இந்த பச்சை பயிரும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம இதில் சாதத்தை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், நம்மள நம்மளுடைய healthy பச்சை பயிர் முட்டை சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.